வணக்கம் இன்றைய தினம் உங்கள் ராசிக்கான கிரகங்கள் என்ன மெசேஜ் கொடுக்குது பணம் வேலை குடும்பம் காதல் எல்லாத்துலேயும் என்ன மாற்றம் வருதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் லாஸ்ட் வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ரிசபராசியை பற்றி பார்க்க போகிறோம் ரிசபராசி அப்படிங்கிறது உங்களுடைய துணை உங்கள் துணையால் மிகப்பெரிய மாற்றமே உங்களுக்கு நிகழப்போகுது போகுது அது என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ரிசபராசி அன்பர்களே சில நேரங்களில் வாழ்க்கை நம்ம எங்கே கொண்டு போகும் அப்படிங்கிறது தெரியாது எல்லாமே ஒரே மாதிரியான சளிப்பில் சிக்கி கொண்டு நின்று விட்டது போல ஒரு உணர்வும் வரும் அதே பழைய பாதை அதே பழைய முக அதே பழைய பொறுப்புகள் எதுவுமே மாதிரி தெரியாது சின்ன சின்ன மாற்றங்களே சில சமயம் வாழ்க்கையை திருப்பி போட முடியும் அந்த மாதிரியான ஒரு பெரிய திருப்பம் ரிஷபராசிக்காரங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்குது அது யாரெல்லாம்னா நீங்க நினைக்காத ஒருத்தர் உங்க துணையால தான் இந்த உன் துணை என்பது காதல் துணையா வாழ்க்கை துணையா வேலைக்கு சப்போர்ட் பண்ணும் மனிதரா இல்லை நண்பனா கூட இருக்கலாம் சிலர் அது குடும்பத்திலிருந்து ஒருத்தராக இருக்கலாம் ஆனால் முக்கியமானது என்ன அப்படின்னா நீங்கள் இந்த மனிதர் நம்ம வாழ்க்கையில நம்மால செய்ய முடியாததை நம்ம முன்னே தள்ளி வைத்து ஏய் நீ ஏன் உன்னை நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும் அளவுக்கு ஆற்றல் கொண்டவராக இருப்பாங்க ரிஷபராசி அன்பர்களே நீங்கள் ஜென்ரலி ஸ்டடி சைலண்ட் ஹார் ஒர்க்கிங் மெல்ல மெல்ல பில்டு பண்ணிக்கிட்டு போற குணம் உடையவர்கள் அதனால தான் வாழ்க்கையில் பெரிய முடிவையும் சரி பண்ணலாமா தவறா போயிடுமா என்று நினைச்சு சிந்திச்சு தான் முடிவெடுப்பீங்க ஆனா நீங்க எடுக்கும் முடிவுகள் தடுக்கத்தான் நேரமாக இருந்தாலும் ஒரு முறை எடுத்த பிறகு சாலிடாக இருக்கும் இப்போ வரும் இந்த காலகட்டம் தான் உங்களை அதே மாதிரி சாலிட் முடிவுகளை எடுக்க தூண்டு நேரமாக இருக்குது சிலருக்கு இதுவரை வாழ்க்கையில் யாராவது நம்பிக்கையாக பக்கத்தில் நின்று சப்போர்ட் பண்ணுறதா கிடைக்கல எதை செய்யணும்னு என்றாலும் நான் செஞ்சுக்கிட்டேன் நான் சந்தித்தேன் நானே தாங்கிக்கிட்டேன் என்ற உணர்வு இருக்கும் ஆனால் இனிமேல் அது ஸ்லோலியாக மாறப்போகுது யாரோ ஒருத்தர் உங்கள் அருகில் நின்று உங்களை உ இது வந்து உன்னால் முடியும் நீ போ நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் தருணம் வரப்போகுது அதுவே ரிஷபராசியோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்துக்கு காரணமாகவே இருக்க போகுது இப்போ உங்க உங்கள் ஸ்தானத்துல குரு சுக்ரன் சனி இவங்களோட டிரான்சிஷ்னால் ஒரு பார்ட்னர்ஷிப் யோகமும் புதிய தொடக்கமும் வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது நீங்கள் சாதாரணமாக ஸ்லோவாக ரெ ஸ்டெடி பா பார்த்துக்க போகிறீங்களா இருந்தாலும் அடுத்த மாதத்தில் வேண்டிய இடத்துக்கு நேரத்துக்கு சரியான புஷ் கிடைக்கும் இந்த புஷ் தான் தன் மாற்றத்தை உருவாக்க போகுது அதுல இருந்து நல்லதும் இருக்கும் சோதனையும் இருக்கும் ஆனால் இந்த ரெண்டையுமே சேர்ந்து தான் லைஃப் பர்ஃபெக்டாக விளங்கும் இல்லையா உங்களோட துணையோடு இருந்து கிடைக்க போகும் பெரிய மாற்றம் எந்த வடிவத்தில் வரும் அப்படின்னா சிலருக்கு காதல் வாழ்க்கையில் க்ளோஸர் அதாவது புதிய துவக்கமாக வரும் சிலருக்கு திருமண யோசனைகள் ஃபைனலைஸ் ஆகும் சிலருக்கு வேலை மாற்றம் அல்லது ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் சிலருக்கு தொலைதூர பயணம் கிடைக்கும் சிலருக்கு நீண்ட நாள் திட்டம் ஃபைனலியாக மூவ் ஆகும் இந்த மாதிரி பல வடிவங்களில் அந்த மாற்றம் வந்தே சேரும் ரிஷப ராசிக்காரங்க ஜென்ரலாக ஸ்டெபனான காலத்துக்கு சாஃப்ட் ஹார்ட் உங்களுக்கு பிடித்த மனிதர் ஒருவருக்கு அகலமாக அஃபெக்ஷன் காட்டுவீங்க ஆனால் ஏமாற்றம் ஆகிட்டோம் அப்படின்னா மனசில் இருக்க காயம் அதனால் நீங்கள் எதற்கும் உடனே ஓப்பன் ஆகவே மாட்டிங்க ஆனால் இப்போ வரப்போகும் இந்த துணை உங்கள் உள்ளத்தில் இருந்து பயமும் தடுமாற்றமும் ஸ்லோலியாக மெல்ட் ஆகும்போது அளவுக்கு நம்பிக்கையே கொடுக்க போகுது இந்த நேரத்தில் சிலருக்கு பாஸ்ட்ல நடந்த காயங்கள் மீண்டும் நினைவுக்கு வரலாம் ஆனால் அதே பாஸ்ட்ல நின்ன இப்போது நான் இப்படியே நிற்க முடியாது என்ற வேகமும் வரும் லைஃப் டு மூன்னு சொல்லலாம் அதாவது உங்களோட துணையில் எனர்ஜி இந்த ஹீலிங் ப்ராசஸை வேகப்படுத்தும் அவங்க ப்ரெசன்ஸே இருந்தால் போதும் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சேஃப்டி ஃபீலிங் கூட வரும் வீட்டில் இருந்த பிரச்சனைகள் பணத்துக்கான குழப்பங்கள் வேலைக்கான மாற்றங்கள் எல்லாமே நேரம் போக போக செட்டில் ஆகும் சிலருக்கு புதிய வீடு சிலருக்கு குடும்பத்தில் சங்கட்டம் இருந்தாலுமே சிலருக்கு நீண்ட நாளாக நினச்ச கோரிக்கைகள் நிறைவேற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஆனால் ரிஷப ராசிக்காரர்களே இந்த மாற்றம் நல்லதாக வரும் அப்படின்னு சொல்லி முழுதும் சுலபமா போயிருன்னு நினைக்காதீங்க உங்க ஸ்டெப் நேச்சுரலா சின்ன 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 உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும் துணை நபர் சொல்றதை கேட்காதது நான் தெரிஞ்சுக்கிறேன் என்று பிடிவாதம் பிடிப்பது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாற்றம் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாவே இருக்கும்னு சொல்லலாம் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க உண்மையாக உங்களை நேசிக்கும் மனிதரை உங்களை நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக மதிப்பார் அந்த மது அந்த மாதிரியான நபர் துணையாக கிடைக்கிற ரிஷப ராசிக்காரர்களுக்கு யுனிவர்சிட்டிஸ் இட்ஸ்எல் பிளஸ்ஸிங் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆஹா இந்த அன்பான ரிஷப ராசிக்காரர்களே இனிமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மனிதரை நெக்லஸ் மாதிரி காப்பாற்றுங்க ஏன்னா இந்த துணையால் தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமே வரப்போகுது அது நல்லதுக்கு தான் உன் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு க்ளோவாக போகுது மனசு திறந்துருங்க நடக்க போகும் மாற்றத்தை ஓப்பனாக ஏத்துக்கொள்ளுங்க யூனிவர்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு இனி நீங்க ஒன்னே ஒன்னு மட்டும் நம்பிக்கையோட முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம் ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்தவரை ஜென்ரலாகவே மிகவும் கிரவுனட்டான ஸ்லோ ஸ்டடி ஆளுங்க இப்போது நீங்கள் ஒரு முல்லை செடி மாதிரி வெளியில் மெல்ல ஆனால் உள்ள ரொம்பவும் பிடிச்ச விஷயத்துக்காக நாற்காலியில் நின்று நின்று நடப்ப நட நாற்பது போல கூட உறுதிப்படுத்தினாலும் பசப்பிங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்களோட இந்த சில்லு ஸ்டபன்ஸை விட சில மற்றவர்கள் புரிஞ்சுக்க முடியாது கொடுக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ அந்த மாதிரி ஒரு துணை உங்க வாழ்க்கைக்குள்ள நுழைய போறாங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம் தானே ஆனா அந்த மாற்றம் சின்னது கிடையாது மிக மிக பெருசு ஒரு சில நாட்களில் நீங்க உணர போறீங்க இதுவரை நான் சந்திச்ச எல்லா மனிதர்களையும் தவிர வேற லெவல்ல இந்த மனிதர் இருக்கே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும் உங்களோட மனசு இயர்ஸ் கணக்கா வருஷ கணக்கா இருந்த சோர்வை பயத்தை குழப்பத்தை இவங்க ஒரு புன்னகையாலே குறைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம் ரிஷபர் ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் அமைதி அப்படிங்கிறது ஒரு தங்க மாதிரி அந்த அமைதியை தரக்கூடியவர் வரும் பொழுது நீங்கள் லைஃப்ல வேற ஏங் வேற ஆங்கிளில் பார்க்க தொடங்குவீங்க சிலருக்கு இந்த துணை ஆல்ரெடி உங்களோட வாழ்க்கையில இருக்கலாம் ஆனால் இதுவரை இந்த மனிதரால் எனக்கு லைஃப் சேஞ்ச் ஆகும்னு நீங்கள் உணர்ந்திருக்க கூடாது இப்போது யூனிவர்ஸ் அந்த உணர்வை ஸ்லோவாக உங்கள் மனசுக்குள்ளே போட போகுது சிலருக்கு இந்த துணை வந்து புதிய மனிதராக இருக்கலாம் ஒரு கேஷுவல் கான்வர்சேஷன் ஒரு சந்தர்ப்பம் ஒரு ஒர்க் ரிலேட்டட் கனெக்ஷன் அப்படியே ஒரு வேர்டு அப்படியே ஒரு கெஸ்டர் ஒரு ஸ்மைலு அந்த ஒரே ஒரு நொடி உங்களோட மனசில் லைட் ஆன் ஆகிற மாதிரி இருக்கும் நீங்கள் நார்மலாகவே உடனே அட்டாச் ஆக மாட்டிங்க ஆனால் இந்த முறை இது வேறு மாதிரி இருக்க போகுது ரிஷபராசிக்காரங்களோட இதயத்தை அடைய ஒரே வழி நம்பிக்கை தான் இந்த மனிதர் அதையே தரப்போகிறாங்க அவங்களுடைய பண்பு என்ன அப்படின்னு தெரியுமா உங்களை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவாங்க உங்களை நெருக்கடியை ரெடியூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு உடனே தீர்வு சொல்ல மாட்டாங்க ஆனால் சப்போர்ட் பண்ணுவாங்க உங்கள் ஸ்லோ நேச்சரை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க சரி உனக்கு எப்படி நல்லா இருந்ததோ அப்படியே பண்ணுன்னு சொல்லுவாங்க அந்த ஒரு ஃப்ரீடம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு தானே ரொம்ப விரும்புகிறது அப்படின்னு சொல்கிறோம் அந்த மனிதர்கள் எனர்ஜி உங்களை மாற்றும் உங்களுக்குள்ள கான்ஃபிடென்ஸ் க்ரோவாகும் உங்களில் இருந்த சைலண்ட் ஃப ஃபயர் வந்து பிரகாசமாகும் சிலருக்கு இது மேரேஜ் மாற்றம் சிலருக்கு லவ் லைஃப் ஷிஃப்ட்டு சிலருக்கு கெரியர் லேம்பு சிலருக்கு லாக் ஆன ப்ராப்ளம்ஸ் தீர்வு சிலருக்கு தூர இட பயணம் சிலருக்கு அப்ராட் சேஞ்சஸ் சான்சஸ் கூட வரும் உண்மையிலே இந்த மாற்றம் உங்கள் துணையால் தான் ஆக்டிவேட் ஆக போகுது அதாவது இந்த மனிதர் உங்க வாழ்க்கையில் ஸ்டெப் வைத்திருந்தாங்க அப்படின்னா இந்த ப்ரா இந்த போது நடத்திருக்கும்போது வாய்ப்பு குறைவுதான் ரிசப்ப ராசிக்காரங்களோட கடந்த கால காயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்காரங்க யாரையாவது காயப்படுத்தினாலே நீங்க அந்த காயத்தை இயர்ஸாக எடுத்துட்டு இருப்பீங்க ஒரு வார்த்தை கூட உங்களை ஹேர்ட் பண்ணணும்னு போதும்னு சொல்லலாம் அந்த ஹேர்ட்டை அழுதுச்சு அழுது அழுதுதுன்னா சிரிக்காமலே உள்ள தாங்கிக்கிறீங்க ஆனா இப்போ வரப்போகும் துணையிடம் அந்த காயம் வந்து ஸ்லோவாக ஹீலாக போகுது அவங்களிடம் பேசும்போது நீங்க ஃபீல் பண்ணுவீங்க நான் இதுவரை சந்தித்த சந்திச்ச ஒவ்வொரு இடத்துலையுமே பயந்தேன் ஆனா இந்த மனிதர் வந்து நான் பயப்படவே மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் ஒரு ஸ்மால் கான்வர்சேஷன் ஒரு சிம்பிள் டிசிஷன் ஒரு ட்ராவல் ஒரு ஜாப் சேஞ்சு ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட்டு ஒரு எமோஷனல் புஷ்ஷு இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மாற்றமே வரப்போகுது ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி எப்போதுமே லேட் சக்சஸ் ஆன ராசி தான் ஆனால் லேட் சக்சஸ் ஆல்வேஸ் ஸ்ட்ராங் சக்ஸஸ் ஸ்லோவாக வரும் ஆனால் ஒன் சிக்ஸ் கம்ஸ் நீங்கள் அதை பத்து ஆண்டுகளுக்கு பின் திரும்பி பார்த்தாலும் உங்கள் லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு புரியும் இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் பேக்கேஜ் ட்ராப் பண்ணுங்கள் தேவையில்லாத மனிதர்களை விட்டுருங்க உங்கள் ஹார்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள் ஸ்டபன் ரியாக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுங்கள் புதிய எனர்ஜியை வெல்கம் பண்ணுங்கள் ஏன்னா இது உங்கள் காலம் உங்களுக்கு வரப்போகும் துணை உங்கள் மனசிலோட வெதரை சேஞ்ச் பண்ண போகிறாங்க சம்மரை ரெய்னி சீசனாக ஆக்குற மாதிரி ஸ்ட்ரோமா காமாக ஆக்குற மாதிரி இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே கொஞ்சம் கொஞ்சமாக லைட் கூடும் நீங்கள் டிசைடாக எதிர்பார்த்த பீஸு லவ்வு ஸ்டெபிலிட்டி இப்போது உங்கள் இடத்துக்கு வரப்போகுது வாழ்க்கையில காதல் திருமணம் எதிர்கால பலனை எல்லாமே வந்துட்டு இது வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது இப்போ ரிஷபராச அன்பர்களுக்கு வாழ்க்கையில உங்களை எத்தனை தடவைகளை சோதிச்சாலும் எத்தனை தடைகளை தாங்கினாலும் எத்தனை தடைகளை தள்ளினாலும் நீங்க ஒவ்வொரு தடவையும் அமைதியா சீராக உங்க மனசுல ஒரு சைலண்டான ஃபயரை வச்சுக்கிட்டு முன்னே வந்தீங்க அந்த ஃபயரை யாருமே காணல ஆனா யுனிவர்ஸ் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது நீங்க எனக்கு யாராவது பக்கத்துல இருந்தா நானும் வேற லெவலுக்கு பறக்கலாம் அப்படிங்கிற மனசுக்குள்ள யாரிடமும் சொல்லாமல நினைச்சு அந்த ஆசையதான் இப்போ யூனிவர்ஸ் நிறைவேற்றப் போகுது உங்களோட துணை அவங்களோட வரவு சாதாரணம் கிடையாது அவங்க உங்களுக்கு காதலா இருக்கலாம் நண்பனா இருக்கலாம் வாழ்க்கை துணையா இருக்கலாம் அல்லது உங்களோட டெஸ்டினிக்கு புஷ் பண்ற ஒருவராக கூட இருக்கலாம் சில பேரோட வரவு உங்கள் பாஸ்ட்ல இருந்து காயம் கூட குணமாகத்தான் இருந்த போகுது இப்போ அந்த பாஸ்ட்டை டைரக்ஷனாக மாற்றி கிடைக்க போகுது எப்பொழுதுமே இனி உங்க வாழ்க்கையில் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா ரிசபராசிக்காரங்களை பொறுத்தவரை இதுவரை நீங்க கொடுத்த வெயிட்டு இதுவரை நீங்கள் தாங்கிய பெயின் இதுவரை நீங்க சேமிச்ச நம்பிக்கை அதெல்லாம் வெறுமையாக போகாது யூனிவர்ஸ் இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு அதனால இந்த பெரிய மாற்றம் லேட்டாக வரும் ஆனால் ரைட்டாக வரும் உங்கள் லைஃப்ல ஸ்டெப் வைக்க வரப்போகும் அந்த மனிதரோட ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க நான் ரெடியா இருக்கேன் மாற்றத்துக்கு ரெடி நான் புது வாழ்க்கைக்கு ரெடி ஏன்னா ரிஷபராசியோட கோல்டன் டைம் இப்பதான் தொடங்க போகுது உங்களை தொடர்ந்து துரத்திய இருட்டு முடிஞ்சிடும் உங்க வாழ்க்கைய பழிச்சுன்னு ஒளியோட நிரப்ப போகுது உங்க இதைய மீண்டும் சிரிக்க போகுது மீண்டும் நம்ப போகுது மீண்டும் காதல் போகுது மற்றும் முக்கியமாக மீண்டும் நீங்கள் உங்களை உங்களே கண்டுபிடிக்க போறீங்க இதுதான் ராசிக்கான ஆக்சுவல் டேர்னிங் பாயிண்ட்னு கூட சொல்லலாம் இது தான் உங்கள் வெயிட்டுக்கான விளைவு இதுதான் உங்கள் துணையால் வரப்போகும் மிகப்பெரிய மாற்றம் நன்றி வணக்கம்